வணக்கம் உறவுகளே. 2026 முதலாம் மாதம் 27ஆம் தேதி உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். இன்று மன்னிக்க வேண்டும், நான் 8:30க்கு என்று சொல்லி என்னால் முடியவில்லை. ஒரு நிகழ்வுக்கு போனது பாதி மிகவும் கஷ்டப்பட்டு ஓடோடி வந்து முகம் கூட கழுவாமல் உங்கள் முன்னே இருக்கிறேன். மன்னித்து கொள்ளுங்கள். ரவிகாந்தராஜ் அவர்களுக்கு அனுப்பினேன் லிங்க், அவரை காணவில்லை இன்னும். என்னவென்று தெரியவில்லை. அவருடன் இன்று கலந்துரையாடுவதற்கு இருக்கிறோம். அவரை காணவில்லையே. பார்ப்போம், முயற்சி செய்வோம். சார் லிங்க் வந்துட்டா? லேட் ஆகும். நான் கண்ணே அனுப்பி சார், நான் நீங்க வருவீங்க தான். இன்றும் அவருடன் நாங்கள் பேச இருக்கிறோம். என்ன விடயம் என்று சொன்னால், அவருடைய இன்று சொல்லியிருந்தார், அந்த மரணத்தினுடைய ஒரு மனிதனானவன் மரண தருவாயில் மனிதர்கள் என்ன பேசுகிறார்கள். நாங்கள் அன்று சும்மா சாதாரணமாக பார்த்திருந்தேன். அதை இன்று அவர் விளக்கமாக விரிவாக பார்க்கலாம் என்று சொல்லியிருந்தார். எங்களுடைய ரவி ஆந்திராஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். பார்ப்போம், உண்மைகள் வாழ்வை மாற்றுகிற பாடமாக இருக்கிறது என்று சொல்லியும் இந்த தலைப்பை நாங்கள் ஒரு மனிதன் மரணத்தை எதிர்கொள்ளும் அந்த இறுதி நிமிடங்கள் என்ன பேசுகிறான், அவன் என்ன உணர்கிறார், அவர் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறார் என்ற விடயத்தை என்ன பார்ப்பதாக சொல்லியிருந்தார். நான் அவரிடம் வருக போகிறார் போல் தெரிகிறது. ஆகையினால் நாங்கள் அந்த விடயத்தை பார்க்கலாம். அந்த என்னன்னு சொன்னால், இப்பொழுது மரணங்கள் பல நடக்கின்றன. மரணங்கள் மனிதனுக்கு ஒரு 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 தெரிந்த விடயம் என்னன்னு சொன்னா, பிறக்கின்ற போது அவனுக்கு வணக்கம் ரவியாந்திராஸ் அவர்களே, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
எங்களோட உறவுகளுக்கு நான் அந்த இன்றைய காலத்திலே இந்த மரணங்கள் அது எங்களுக்கு ஒரு உரித்தான விடயம். பிறப்பிருந்தால் நிச்சயமாக மரணம் இருக்கிறது. அந்த மரணம், அந்த பெரும்பாலான மரணங்கள் எவ்வாறு நடக்கின்றன, அல்லது அந்த மரணங்கள் மூலமாக அந்த மரணத்தின் இறுதி தருவாயில் மனிதன் எதை உணர்கிறான், எதை பேசுகிறார்கள் என்ற ஒரு உணர்வை வெளிப்படுத்தலாம் என மிகவும் தெளிவாக விரிவாக பார்க்கலாம் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையிலே இன்றைய மரணங்கள் கூடுதலாக வைத்தியசாலைகளில் நடக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்களை பார்ப்பதற்கு ஆட்கள் இல்லை. மற்றது அவர்களுடைய பிள்ளை அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற போது அந்த மரணத்தின் தருவாயில் பிள்ளைகளை சந்திப்பதும் குறைவு, அல்லது அவர்களுடைய உறவுகளை சந்திப்பது குறைவு. அங்கே வேலை செய்கின்ற அந்த தாதிமார்களுடன் தான் அவர்கள் சந்திக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார் ரவியானராஜ் அவர்கள். அதனால் அவர்களுடைய அந்த மரண தருவாயில் அவர்கள் என்ன சொல்லலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்பாக ஒரு பாடலை எனக்கு தந்திருக்கிறார். உண்மையில் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் மிகவும் களைத்து வந்திருக்கிறேன். காலை துவங்கின விழா நான் ஓடி வந்து அப்படியே இருக்கின்றேன், முகமும் கழுவவில்லை. கொஞ்சம் தண்ணீர் அருந்தி விட்டு தான் நான் பாடலும், தொண்டையிலும் காய்கிறது, மன்னிக்கவும். நான் சொன்ன நேரம் தவறிவிட்டது என்று நான் அவர்களுடன் தொடர்பு கொண்டு அடிக்கடி சொல்லி சொல்லியே வந்தேன். அவர் பாடல் ஒன்று அனுப்பியிருக்கிறார். இந்த பாடலை என்னால் முடிந்தவரை, எனக்கு இந்த பாடல் பரிச்சயம் இல்லை, ஒன்று பாடலும் பரிச்சயம் இல்லை, ஏதோ கேட்டது காது செவி வழி என்ற ரீதியிலே பாடலாம். அவருடைய தலைப்புக்கு ஏற்ற ஒரு பாடல். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் ஆட்டம், ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் ஆட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா, வீதி வரை வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
தொட்டிலுக்கு அன்னை கட்டிலுக்கு கன்னி, தொட்டிலுக்கு அன்னை கட்டிலுக்கு கன்னி, பட்டினிக்கு தீனி கெட்ட விஞ்ஞானி, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சென்றவனை கேட்டால் வந்துவிடும் என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான். சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான். வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. விட்டு விடுமாவி பட்டு விடும் மேனி, சுட்டுவிடும் நெருப்பு, சூனியத்தில் நினைப்பு சூனியத்தில் நிலைப்பு. வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. கண்ணதாசனின் வரிகள் இல்லையா சார்?
அப்படித்தான்.
கண்ணதாசனின் வரிகள் மிகவும் அற்புதமான வரிகள். வீடு வரை மனைவி, நாங்கள் இறந்து விட்டால் நாங்கள் எங்களை தூக்குகின்ற வரை வீடுகளில் இருந்து மட்டும்தான் மனைவி அழலாம். அந்த வீடு வரை உறவுகள் வந்து நிற்கும், சுற்றி எங்களை வீட்டை சுற்றி உறவுகள் வந்து நிற்கும். வீதி வரை மனைவி வருவாள். கேட்டை தாண்டி அந்த வீதியிலே ஒரு முறை சுற்றி அழுது புலம்பி விட்டு போகும் வரை அந்த மனைவி வருவாள். இறுதி காடு வரை பிள்ளை ஒன்று போகும் கொள்ளி வைப்பதற்காக. ஆண் பிள்ளைகள் போவார்கள் கொள்ளி வைப்பதற்கு. இறந்த பின் கடைசி வரை யாரோ ஒருவரும் இல்லை. தனியாக வந்தோம் தனியாக சென்றோம் என்று போக வேண்டியதுதான். அப்படியான வாழ்க்கையைத்தான் நாங்கள் எத்தனையோ விதமாக எத்தனையோ ஈகோ என்று சொல்கிறோம், எத்தனையோ எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ துன்புறுத்தல்கள், எத்தனையோ பம்மாத்துக்கள், பித்தலாட்டங்களாக இந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அது இந்த இந்த வரிகளை புரிந்து விட்டால் எங்களோட வாழ்க்கை இன்பமாக இருக்கும் இல்லையா?
அதான் இன்றைக்கு நீங்கள் கதைக்கிற பேச போற தலைப்பு வந்து இந்த மிகவும் ஆழமானது, மிகவும் கருத்தாழமானது.
ஓ,
இது ஆனால் ஒரு
ஒரு மரணத்தை ஒரு மனிதன் மரணத்தை எதிர்கொள்ளும் அந்த இறுதி
பேசுகிறார். கேட்கல, கேட்கல.
ஹலோ, கேக்குதா நான் கதைக்கிறது? என்ன குழம்பி விட்டது?
முருகன் கேட்கல.
கேட்க இல்லையா? என்ன குழம்பியது? கேட்கிறதா?
உறவுகள்ட்ட கேளுங்க கேக்குதான்னு சொல்லி. கேட்கல எங்களுக்கு.
ஹலோ, உறவுகள் உறவுகள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன கேட்கல?
ஒருவர் மெசேஜ் அடிப்பதாம் இல்லை, என்ன நடந்தது தெரியவில்லை. இடையில் அருமையாகத்தானே போய் கொண்டிருந்தது. இப்பொழுது பேசுறது கேட்கிறதா? கேட்க இல்லையா? நீங்கள் பேசுறது கேட்குது.
கட் பண்ணி கேட்போங்க. கட் பண்ணுங்க. கட் பண்ணி போட்டு எடுங்க திருப்பி இருக்கோம்.
கட் பண்ணி போட்டு எடுங்க திருப்பி இருக்கா.
நல்லா இருந்தது. இப்ப இல்ல, டக்குன்னு கட் பண்ணி போயிட்டு சவுண்ட்லாம் போயிட்டு.
நல்லா இருந்தது, இப்ப இல்ல, டக்குன்னு கட் பண்ணி போயிட்டு சவுண்ட்லாம் போயிட்டு.
ஓ, நல்லா தான் இருந்தது. ஹலோ, உறவுகள் கேட்குதா உங்களுக்கு? திரும்ப அவரிடம் நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் போல் தெரிகிறது. விளங்குதா சார்?
ஆமாம்.
விளங்குது. ஓகே, அது சரி, நாங்கள் தொடர்வோம். சத்தம் கேட்குதான்? உறவுகள் ஒரு தரம் மெசேஜ் அடிக்கவில்லை, அதான் எனக்கு தெரியும்.
ஓ! ஓ!
ஆனால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பிரச்சனை இல்லையா, தொடர்ந்து கொண்டு போகிறது. அப்ப அந்த அவர்கள் இறக்கின்ற தருவாயில் என்ன பேசுகிறார்கள் என்ற ஒரு ஒரு விடயத்தை நீங்கள் அதற்காக அந்த இன்றைய காலத்தில் அந்த பெரும்பாலான மரணங்கள் வைத்தியசாலைகளில் தான் நடைபெறுகிறது. அந்த இறுதி நிமிடங்கள் யார் அவர்களுடன் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படியான விடயங்களை பார்க்கலாம் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே மரண தருவாயில் மனிதர்கள் அதிகம் கேட்பது என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் ரவி ஆனந்தராஜ் அவர்களே?
நான் இப்ப சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு அழகான பாடலையும் பாடியிருந்தீங்க.
நான் இப்ப சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு அழகான பாடலையும் பாடியிருந்தாங்க.
எக்கோ பண்ணுதா?
அழகான பாடல், ஆனால் பாடல் பாடுகிறது பிழை, அது ராகங்கள் எனக்கு தெரியவில்லை, சும்மா பாடுங்க.
எக்கோ பண்ணுதா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆனா முருகன் எக்கோ பண்ணுதா?
ஆனா முருகன் எக்கோ பண்ணுதா?
ஓ!
இன்றைக்கு என்ன பிரச்சனை?
திரும்ப வந்துட்டு பிரச்சனை என்னன்னு தெரியாது.
வந்துட்டு பிரச்சனை என்னன்னு தெரியாது.
நான் கதைக்கிற எக்கோ பண்ணதா உங்களுக்கு?
நீங்க கதைக்கிற நல்லா இருக்கு.
நீங்க கதைக்க நல்லா இருக்கு.
உங்களோட கதை எங்களுக்கு தெளிவா இருக்குது.
அப்படியா?
அப்படியா?
ஓ, எனக்கு தெளிவா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு ரிப்பீட்ல வருது.
எனக்கு ரிப்பீட்ல வருது.
அது அன்றைக்கு வந்த மாதிரி வருதுன்னு என்ன தெரியாது திருப்பி.
அது அன்றைக்கு வந்த மாதிரி வருது, என்ன தெரியாது திருப்பி.
உங்களோட மெட்ட போனை ஆஃப் பண்றீங்களா?
உங்களோட மெட்ட போனை ஆஃப் பண்றீங்களா?
ஓ, மற்ற போன்லாம் சார் உங்களோட இதுகள் இருக்குது, அதான் நான்
ஓ!
ஓ
ஓ!
பார்த்தேன்.
ஓ
ஆனால் அது ஓஃப்லாம் நான் வச்சிருக்கிறேன், பிளேன் மோட்லாம் வச்சிருக்கிறேன். இருந்தாலும் சிக்கல் உதவியல் என்ன, அதை ஓ பண்ணிவிட்டு நாங்கள் பொதுவாக பேசுவோம் சார்.
ஓகே.
நீங்கள் உங்களுடைய அந்த கேள்விகளை நீங்களே சொல்லி பதிலை சொல்லிக் கொள்ளலாம்.
ஓகே.
என்னன்னு சொன்னால் அது
ஓகே. இதில் வந்து இப்ப நீங்க கேட்ட
இதில் வந்து நீங்க கேட்ட
கேள்வி வந்து ஒரு ஆனா இது ஒரு சோகமான தலைப்புன்னு சொல்லி நாங்கள் கதைக்க தேவையில்லை.
கேள்வி வந்து இது ஒரு சோகமான தலைப்புன்னு சொல்லி நாங்கள் கதைக்க தேவையில்லை.
தேவையில்லை.
ஆனால் அந்த
பார்ப்போம்.
ஆனால் அந்த ஒரு ஒரு மனிதன் வாழ்க்கையின்
ஒரு ஒரு மனிதன்ட வாழ்க்கையின் இறுதி நிமிடங்களில்,
இறுதி நிமிடங்களில்,
ம்
இறுதி நிமிடங்கள் மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு 2, 3 நாளைக்கு முதலே அதே மாதிரி கதைக்க வழிகிடுவார்.
நிமிடங்கள் மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு 2, 3 நாளைக்கு முதலே அதே மாதிரி கதைக்கு வழிகிடுவார்.
அவர்கள் பேசும்
வெளிக்கிட்டுருவோம்.
அவர்கள் பேசும் பேச்சும் வார்த்தைகள்,
பேச்சும் வார்த்தைகள், அவங்க கணக்கு விடயங்களை மீள பார்ப்பார்கள்.
கணக்கு விடயங்களை மீள பார்ப்பார்கள்.
அப்ப அதுல வந்து தன் வாழ்க்கையை பற்றி பார்க்கிறேன்ல, மிகவும் பயந்த உணர்ச்சியோடு இருக்கிற மாதிரியான உணர்வுகளை காட்டுவார்கள் இருக்கும்.
இப்ப அதுல வந்து தன் வாழ்க்கையை பற்றி பார்க்கிறேன்னா மிகவும் பயந்த உணர்ச்சியோடு இருக்கிற மாதிரியான உணர்வுகளை காட்டுவார்கள் இருக்கும்.
மற்றும் அவர்கள் அந்த பேசும் வார்த்தைகள் வந்து உண்மையாவே எங்களுடைய வாழ்வை நிச்சயமாக ஒருக்கா திரும்ப மீள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை காட்டுற மாதிரி விளங்கும் எங்களுக்கு.
அவர்கள் அந்த பேசும் வார்த்தைகள் வந்து உண்மையாவே எங்களுடைய வாழ்வை நிச்சயமாக ஒருக்கா திரும்ப மீள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை காட்டுற மாதிரி விளங்கும் உங்களுக்கு.
ம்
ஆகவே என்ன சொன்னா இது ஒரு எங்களோட மனித வாழ்க்கை ஒரு வாழ்க்கையை உண்மையை காட்டும் ஒரு கண்ணாடி என்று தான் சொல்லலாம்.
ஆகவே என்ன சொன்னா இது ஒரு எங்களோட மனித வாழ்க்கை ஒரு வாழ்க்கையை உண்மையை காட்டும் ஒரு கண்ணாடி என்று தான் சொல்லலாம்.
சொல்லலாம். ஆம்.
இப்ப இறுதி நிமிடங்கள் உண்மை என்று சொல்லி பார்த்தால், இன்றைய காலத்தில் பெரும்பாலான மரணங்கள் நீங்க சொன்ன மாதிரி மருத்துவமனைகள்ல தான் இப்ப நடைபெறுகிறது.
இறுதி நிமிடங்கள் உண்மை. இன்றைய காலத்தில் பெரும்பாலான மரணங்கள் சொன்ன மாதிரி மருத்துவமனைகள்ல தான்
அப்ப அந்த நேரத்துல யார் அங்க கூடுதலா இருப்பார்கள்?
அந்த நேரத்துல யார் அங்க கூடுதலா இருப்பார்கள்?
தாதிகள் தான் இருப்பார்கள்.
தாதிகள் தான் இருப்பார்கள்.
ம்.
ஏன்னா நாங்கள் உறவினர்கள் அந்த டைமுக்கு டைமுக்கு போயிட்டு வருவோம்.
நாங்கள் உறவினர்கள் அந்த டைமுக்கு டைமுக்கு போயிட்டு வருவோம்.
போயிட்டு வருவோம்.
போயிட்டு வந்து ஒரு மத்தியானம் போய் வந்துட்டு வந்து பின்னேரம் போறதுக்கு பார்த்தா ஆள் செத்து போயும் இருக்கும்.
போயிட்டு வந்து ஒரு மத்தியானம் போய் வந்துட்டு வந்து பின்னேரம் போறது பார்த்தா ஆள் செத்து போயும் இருக்கும்.
இருக்கலாம்.
ஆகவே அந்த கட்டத்துல பார்த்தா நீங்க இறுதி கட்டத்தில் இருக்கிறது அந்த தாதிகள் மட்டும்தான் அங்க மருத்துவ தாதிகள் மட்டும்தான் அங்க இருப்பார்கள்.
ஆகவே அந்த கட்டத்துல பார்த்தா நீங்க இறுதி கட்டத்தில் இருக்கிறது அந்த தாதிகள் மட்டும்தான் அங்க இருக்கும். மருத்துவ தாதிகள் மட்டும்தான் அங்க இருப்பார்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் தடங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ரவியானராஜ் அவர்களே. ரணிசா எங்களுடைய அந்த தெளிவாக இருக்கிறதா, இருவருடைய பேச்சுக்களும் தெளிவாக இருக்கிறதான்னு தயவு செய்து ஒருக்கா கொமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொமெண்ட்ஸும் வருவதாக தெரியவில்லை. ரணிசா லைன்ல இருக்கிறீங்களா? ரணிசா நடராஜன் லைன்ல நிக்கிறீங்களா? யாராவது லைன்ல இருந்தா எங்களுக்கு ஒருக்கா தெளிவா தெளிவில்லையான்றதை ஒருக்கா போடுங்கள். எனக்கு அவருடைய கதை அவருக்கு எக்கோ பண்ணுதுன்னு சொல்றார், கொஞ்சம் வித்தியாசமாக தான் தெரிகிறது. நான் மற்ற போனையும் ஓ பண்ணி விட்டேன். கஷ்டப்பட்டு நாங்கள் என்ன குழப்பம் உண்டாக்கி.
எக்கோ.
இப்ப பேசுங்கள் சார், பார்ப்போம், பேசுங்கள் ரவியானந்தராஜா அவர்களை பேசுங்கள் பார்ப்போம்.
ஓகே. அவர்கள் இந்த இறுதி கட்டத்துல பேசுவது
அவர்கள் இந்த இறுதி கட்டத்தில் பேசுவது
ஒரு அன்பை எதிர்பார்க்கிறார்கள்.
ஒரு அன்பை எதிர்பார்க்கிறார்கள்.
மற்றது அவர்கள் அந்த இறக்க போறோம் என்ற மிக வருத்தத்தை தெரிவிக்கிறார்கள்.
அவர்கள் அந்த இறக்க போறோம் மிக வருத்தத்தை தெரிவிக்கிறார்கள்.
மற்றது அவர்கள் தனியே இறக்கிறோம் என்ற ஒரு நிலப்பாடை பற்றியும் நினைக்கிறார்கள்.
அவர்கள் தனியாக இறக்கிறோம் என்ற ஒரு நிலப்பாடத்தையும் நினைப்பார்கள்.
இந்த மூன்று முக்கியமாக
தனியா போக போறோமே என்ற ஒரு
இந்த மூன்று முக்கியமாக அவங்களோட ஒரு பய உணர்ச்சியத்தோடு சேர்ந்த விடயங்களாகத்தான் அந்த மரண தருவாயில் அவர்களுடைய எண்ணங்களாக இருக்கின்றன.
அவங்களோட ஒரு பய உணர்ச்சியத்தோடு சேர்ந்த விடயங்களாகத்தான் அந்த மரண தருவாயில் அவர்களுடைய எண்ணங்களாக இருக்கின்றன.
ஓ.
அப்ப மரண தருவாயில் ஒரு மனிதன் என்னத்தை கேட்கிறாள்னு சொன்னால்
மரண தருவாயில் ஒரு மனிதன் என்னத்தை கேட்கிறாள்னு சொன்னால்
ஒரே ஒரு விஷயம்தான். அந்த தருணத்தில் தனிமைதான் மிகப்பெரிய பயம் என்பதை அவர்கள் சொல்றார்கள். என் கையை பிடித்துக் கொள்ளுங்கள்,
என் கையை பிடித்துக் கொள்ளுங்கள்,
ம்.
என் அருகில் இருங்கள்,
என் அருகில் இருங்கள்,
என்னை தனியே விடாதீர்கள். இந்த மாதிரியான வார்த்தைகளைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள்.
இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் அவர்கள் கேட்கிறார்கள்.
ம்.
கேக்குதா உங்களுக்கு?
கேட்குதா உங்களுக்கு?
ஓ, வாரம் எனக்கு கேட்குது, எனக்கு கேட்குது. அதுதான் நான் அந்த இதை பார்த்து கொண்டிருக்கிறேன்,
அப்ப
அப்ப
இவர்களுடைய கருத்து என்ன வருகிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறேன். ரணிசா கிளியரா இருக்கா?
ஹலோ.
ஹலோ,
ஹலோ, ஓ, நீங்கள் பேசுங்கள் சார், பேசுங்களா ரவியானந்தராஜ் அவர்களை? நீங்கள் பேச முடிய கேக்குதா? ஓ பண்ணி முதல் நாங்கள் 9:10 ஆகிவிட்டது.
ரனிசா சொல்றா எக்கோ பண்ணுதுன்னு சொல்லி.
ரனிசா சொல்றா எக்கோ பண்ணுதுன்னு சொல்லி.
அப்ப நிறுத்தி போட்டு முதல் நான் எடுக்கட்டா உங்கள்ட்ட?
உங்களோட கேட்கவே இல்லை.
உங்களோட கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்லையா? கேட்கவே இல்லையா? கேக்குதா? கேட்கிறதா? இல்லை. சவுண்ட் கேக்குதா? போயிட்டு வருவோம்.
க்ளோஸ் பண்ணி வருமா?
க்ளோஸ் பண்ணி வருமா?
என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. அவருடைய பகுதி, அவருடைய பக்கம்தான் அந்த பிரச்சனையாக இருக்கிறது. நாங்கள் அதை நிறுத்திவிட்டு, ரணிசா, நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? ரவி அந்தராஜுடன் வருகின்ற போதுதான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் பிரச்சனையா அல்லது இலங்கையின் பிரச்சனையா ஒன்றும் புரியவில்லை. அல்லது கவரேஜ் பிரச்சனையா? அவருடையது எக்கோ பண்றதாக தெரியுது. பார்க்கிற உறவுகளுக்கு ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். அது பார்க்கின்ற போது கஷ்டமாக இருக்கும். ஹலோ ரணிஷா, கேக்குதா? இப்ப
இப்ப கேக்குது. கேக்குது.
நீங்கள் பேசுறது எக்கோ பண்ற போலாம் தெரியுது. நான் பேசுறதும் எக்கோ பண்ணுது.
உம்மா பாசம் காய்க்கணும்.
நிறுத்தி விட்டு முதலில் இருந்து வருவோம்.
உம்மா பாசம் காய்க்கணும்.
ஆ ஓ. ஊமை பாசைதான் கதைக்கணும் அப்படின்னா.
ஆ ஓ. ஊமை பாசம் காய்க்கணும் அப்படின்னா.
ஏண்டா உறவுகளுடைய கொமெண்ட்ஸும் வருதில்லை. இப்ப சரியா இருக்கா பாருங்க, இப்ப பேசுங்கள்.
ஆ, இப்ப எக்கோ பண்ண இல்ல.
இப்ப எக்கோ பண்ண இல்ல.
ஆ, பண்ணுது பண்ணுது.
இப்ப சரியா இருக்கு.
பண்ணுது பண்ணுது.
எங்க பண்ணுது?
என்ன நடக்கு வளமையா என்ன செய்ற நீங்கள்?
என்ன நடக்கு வளமையா என்ன செய்யற நீங்கள்?
வளமையா செய்த மாதிரி தான், ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னன்றதான் தெரியல.
ஓகே.
பார்ப்போம், முதல்ல இருந்து வருவோம்.
ஓகே.
பேசுங்க, கேக்குதா?
கேக்குது. கேக்குது. ஆனால் எக்கோ பண்ணுது.
கேக்குது, ஆனால் எக்கோ பண்ணுது.
நான் கதைக்கிறதும் எக்கோ பண்ணுது. அப்ப நிப்பாட்டுவோம்.